பிள்ளைகளை.
டிராஃபிக்களும் தானே. அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இனிதான திங்கள் பொழுதின் மகிழ்வான காலை உற்சாக வணக்கம், வணக்கம், வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்துடன் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி தன பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நாள் நிகழ்ச்சிகளுக்குள் இணைந்து செல்லும் நேரம் சரியாக எட்டு மணி ஒன்பது நிமிடங்கள். பத்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றொரு திங்கள் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே ஆன்மீக பாலம் அறுநூறை தொட்டு அறுநூற்றி ஓராவது வாரத்தோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எங்களுடன் பயணிக்கும் ஐயா அவர்கள் மற்றும் ஏனைய அன்பான உறவுகள் எல்லோருக்கும் மீண்டுமான நன்றியையும் கூறியபடி அதனைத் தொடர்ந்து மும்மத சிந்தனை நேரம், தொடர்ந்து யோகா பயிற்சி, தொடர்ந்து பொறிச்சொல், சரியாக பத்து முப்பதுக்கு ஜெயா நடேசன் அவர்கள் தொகுப்போடு வரும் அறிவு களஞ்சியம் இடம்பெற காத்திருக்கின்றது. மாலை நேர நிகழ்ச்சிகள் வழமை போலவே ஐந்து முப்பதிலிருந்து ஆரம்பித்துக் கொள்ளலாம். ஆரம்பமாகின்றது ஆன்மீக பாலம். தொகுப்போடு மதிப்புக்குரிய ராமநாதன் குருக்கள் ஐயா அவர்கள். வணக்கம், வாருங்கள் ஐயா.
வணக்கம், வணக்கம், வணக்கம். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி உழங்காது கொண்டு துப்பா திருமேனி கையான் பாதம் தப்பாமல் சாகுவார் தமக்கு என்று சொல்லி nadamohan உக்கும் உங்களுக்கும் இந்த ஆன்மீக பாலத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் எல்லா அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கார்த்திகை மாதம் நாட்டுக்காகவும் நமக்கு நமக்காகவும் மரித்த அனைத்து உள்ளங்களுக்கும் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று இன்றைய நாள் பிரார்த்தனை செய்து கொண்டு, இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும் என்று சொல்லி, புனர்பூச நட்சத்திரம் குரு பகவான் அதிசாரத்திலே சென்று கடகராசியிலே இருக்கும்போது குருச்சந்திர யோகமாகவும், சந்திரனுக்கு நாலாம் இடத்திலே சுக்கிரன் ஆட்சியாகவும், அஞ்சாம் இடத்திலே கேட்டை நட்சத்திரம் உச்சிய ராசியிலே செவ்வாய் ஆட்சியாகவும், இப்படியாக பதினாறு யோகங்கள், தன யோகம், தானிய யோகம், வியாபார யோகம், குடும்ப யோகம், வித்யா யோகம் என்று சொல்லக்கூடிய எல்லா யோகங்களும் ஒரு மாச அளவிலே அது வளர்ந்து கொண்டு வருவதனாலே அனைவரும் நன்மை அடைய வேணும், சுபகாரியங்கள் நடக்க வேணும்.
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் நோக்குண் மேனி உடங்காது பூக்கொண்டு துப்பாத்திர மேனி தும்பிக்கையான் பாதம் தற்பால்
அதே மாதிரி குழந்தைகள் எல்லாம் செய்யக்கூடிய எக்ஸாமிலே நல்லபடியா பாஸ் பண்ணி வர வேணும், தொழில் இல்லாதவர்களுக்கு நல்ல தொழில் அமைய வேணும் என்று சொல்லிக்கொண்டு அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாள் இனிய நாளாக இந்த நிகழ்ச்சியை நாம் ஆரம்பிப்போம்.
ஆரம்பித்து விட்டோம். ஆம், உறவுகள் மௌனமாக இருப்பதை தவிர்த்து தயவு செய்து இணைந்து கொள்ளலாம். இது நேரம் ஆம், ஜெயந்தி பாலா அவர்கள் தன் பக்கமாக இன்று கேள்விகளில் அடுத்த வாரம் இணைகின்றேன் என்று நினைத்திருக்கின்றார். ஒவ்வொரு வாரமும் அவர் கேள்விகளுடன் இணைந்து கொள்வார். ஜெயந்தி பாலா அவர்களுக்கு நன்றியை கூறியபடி ஏனைய உறவுகள் உங்கள் பக்கம் பல கேள்விகள் எழுந்திருக்கும், இணைந்து கொள்ளலாம். கார்த்திகை விளக்கு எப்பொழுது வருகின்றது ஐயா?
கார்த்திகை விளக்கு இந்த கார்த்திகை மாசம் ஆரம்பிக்கதானே இன்னைக்கு ஐப்பசி இருபத்தி
ஆரம்பிக்க இல்லை. Okay okay. இருபத்தி எட்டு அப்படி வருமா?
பாப்போம் பாப்போம். இன்னைக்கு ஐப்பசி ஐப்பசி இருபத்தஞ்சு தானே ஆகும். இன்னும் இப்ப இன்னும் ஒரு மாதம் பாப்போம். கார்த்திகை மாசம் கார்த்திகை ஏகாதசி விரதம், ஏகாதசி ஏகாதசி பாப்போம். நான் பார்த்து சொல்றேன். கார்த்திகை அஞ்சு, பூர்வபட்ச அஷ்டமி, பூர்வபட்ச நவமி, தசமி, ஏகாதசி, சோமவாரம். இதுக்கிடையே கார்த்திகை சோமவாரம் எல்லாம் வரப்போகிறது. தோஷம் ரெண்டு, மூணாம் தேதி திருக்கார்த்திகை விரதம் என்று போட்டு
எத்தனை ஐயா?
மூணாம் தேதி
ஆ, டிசம்பர் வரும். ஓகே.
டிசம்பர்ல மூணாம் தேதி திருக்கார்த்திகை விரதம் என்று போட்டிருக்கு. தமிழுக்கு பதினெட்டு.
ஆ.
அன்னைக்கு சதுர்தசி திதி முடியுது. அப்புறம் பூரணை, அப்புறம் அடுத்த நாள் விளக்கீடு, சர்வாலய தீபம், பூரணை விரதம். அதாவது கார்த்திகை தீபம், கோயில்ல கார்த்திகை தீபம் ஏற்றுவார்கள்.
அது எப்பொழுதோ?
அது வந்து மூணாம் தேதி.
ஓ, வீட்டு தீபம்.
வீட்டு தீபம் நாலாம் தேதி, சர்வாலய தீபம் சொல்லுவாங்க தானே.
ஓ.
அப்ப எல்லா இடத்துக்கும் இந்த பௌர்ணமியும் வேணும் பாத்தீங்களா? வைணவ விஷ்ணுவாலய தீபம், ஸ்ரீசக்கர பூஜை, சத்யநாராயண பூஜை. இந்த கார்த்திகை தொடங்கிட்டாலே ஒன்னாம் தேதியிலேருந்தே விளக்கேற்றிடுவார்கள்.
ஆ, அப்போ வீட்டு தீபம் நாலுண்டா வியாழக்கிழமை வரும் ஐயா.
வியாழக்கிழமை ஒரு சிறப்பா இருக்கு. கார்த்தியும் ரோகிணியும் சேர்வது சர்வ ஆலய தீபம். எல்லா ஆலயங்களிலுமே சர்வாலய தீபம். கார்த்திகை தீபம் சொல்றது முருகன் கோயில்களில் விசேஷமாக கொண்டாடுவார்கள். கார்த்திகை அபிஷேகம் முருகன் கோயிலில் செய்வார்கள்.
காத்து முருகன் கோயில் தானே, முருகனுக்கு தானே. ம்.
ஆனா மொத்தத்திலே இந்த கார்த்திகை மாதம் ஒன்று முதல் முப்பது தேதி வரைக்கும் வீடுகளிலே வாசல்லே விளக்கு, ஒரு எக்ஸ்ட்ரா விளக்க வாசல்ல வச்சு வெளியில வா அந்த விளக்கேற்ற நேரத்துல வெளியில அந்த விளக்கை வந்து பத்த வச்சு இப்படி காட்டி வாசல்ல கோலம் போட்டு இந்த முப்பது நாளும் வாசல்ல சாயந்தரத்துல தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு கார்த்திகை தீபத்தை வரவேற்பார்கள்.
செய்வாங்க. வரவேற்கிறது. ம். இந்த கார்த்திகை விளக்கீடு அன்றைக்கு தானேயா இந்த இறந்தவர்களுக்கு சாப்பாடுகள் படைத்து, அதாவது அவியல்கள் இல்லையா ஐயா?
அது ஒரு பிரார்த்தனை, பிரார்த்தனை செய்வது.
ஓ, இல்லை அந்த ஒரு
அதாவது இந்த மாலைய பட்சம் வருது தானே உங்களுக்கு.
ஆ.
புரட்டாசி மாசம் நவராத்திரிக்கு தொடங்குறதுக்கு பதினஞ்சு நாள் முதல் மாலை பட்சம்னு சொல்றாங்க தானே.
மல ஓ! ஓ!
இந்த மாலை பட்சம் தொடங்கும் போது இறந்து போன இந்த ஆத்மாக்கள் யம தர்ம ராஜாட்ட இப்படி நாங்கள் பிறந்த ஊருக்கு நாங்க போய் இந்த பேர பிள்ளையெல்லாம் பார்த்து அவங்க படைக்கிறத சாப்பிட்டு வருவதற்கு அங்கேருந்து புறப்பட்டு வருவார்கள்.
ம்.
பூரட்டாதி, ஐப்பசி மாசம், இந்த கார்த்திகை மாசம் தீபாவளியெல்லாம் பார்த்தாங்க தானே. இப்போ அவங்க இந்த சர்வாலய தீபத்தோடைய அவங்க மறுபடியும் திரும்பி போய் விடுவார்களாம்.
ஆ. ஓ!
அதனால்தான் அந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு படைச்சு விளக்கிட்டு,
ஓ! அது வீட்டுல விளக்கேத்தக்கலையா ஐயா? இல்ல இது சர இது கோயில்கள்ல செய்யக்குள்ள செய்யணுமா?
அதாவது கார்த்திகை தீபம் கோயிலில் ஏற்றுவார்கள்.
ஓ!
இந்த சர்வாலய தீபம் சொல்றது வந்து துர்க்கை அம்மன் கோயில், சிவன் கோவில், இப்படி பல கோயில்கள் இருக்குதானே, முருகன் கோயில், பிள்ளையார் கோயில்.
ஓ! ஓ! ஓ!
சர்வாலய தீபம். சர்வாலயம்னா எல்லா ஆலயங்களிலே விளக்கிட்டு கும்பிட வேணும்.
ஓ! இல்ல, இல்ல. அன்றைக்கு செய்யறதா இவர்களுக்கு இறந்த ஆத்மாக்களுக்கு வீட்ல அல்லது
அன்னைக்கு பருவம் பருவம் வரணும் வேண்டாமா? பூர்ணம் வந்தா தானே அமாவாசையும் பூர்ணையும் தானே நம்ம வழிபாடு செய்யக்கூடிய நாள்.
அவர்கள் செய்யும். ஓ!
பாருங்க, சித்திர மாசத்துல சித்ரா பௌர்ணமி வந்தா அந்த இறந்த ஆத்மாக்களும் அந்த மாசத்துல கும்பிடுவாங்க தானே.
ஓ!
அது போல இந்த கார்த்திகை மாசத்துல கார்த்திகை தீபம், சர்வாலய தீபம் முடிஞ்சு, கார்த்திகை தீபம் முடிஞ்சு சர்வாலய தீபத்தை அன்னைக்கு எல்லா விதமான பூஜைகளும் செய்வார். சத்யநாராயண விரத பூஜை செய்வார்கள். சில பேர் வீட்டை படைச்சு ஆத்மசாந்தி பூஜை செய்வார்கள்.
அது எப்படிப்பட்ட படையல்கள் செய்ய வேணும் ஐயா? சிலர் சொல்வார்கள் இந்த அவியல்கள், ப- ப- கடலை, இந்த ம- மரவள்ளிக்கிழங்கு அப்படி அதுகளா அல்லது மொ- மொட்டை மரக்கறி சாதம்.
அதாவதுமா என்ன சொல்றாங்க, இந்த காளன், ஓலன், அவியல், எரிசேரி, பச்சடி, எள்ளு உருண்டை, வடை, நெய்யப்பம், போலி, போலின்னு ஒண்ணு இருக்குது பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
போலி, இப்படியாக பலகாரங்கள்லாம் செய்து அவங்கள ஆத்மசாந்திப்படுத்தி போது தாங்களும் குடும்பத்தோடு ஒத்துமையாக சகோதரங்களை எல்லாம் கூப்பிட்டு, மச்சான் மாமா எல்லாம் கூப்பிட்டு ஒரு விருந்தோம்பல்.
ம். அப்ப சோறு கறி அதுகள் வைக்கிறோம் இல்லையா ஐயா?
சோறு கறி இருக்கத்தானே செய்யும். இதெல்லாம் வச்சு அது வைக்கிறார்கள்.
ஆ எல்லாம் வை
பச்சடி வைப்பார்கள், சாம்பார் வைப்பார்கள், ரசம் வைப்பார்கள். அப்புறம் தயிரை கடைஞ்சி அதுக்கு ஆஹ் பச்சை மிளகாலாம் வெட்டி போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு நிறைமோர் சொல்றது,
ம்.
அதெல்லாம் வச்சு நல்லா கும்பிடுவாங்க ஆத்மசாந்திக்காக. ஏன்னா இந்த கார்த்திகை தீபத்திலதான் இந்த இறந்து போனவங்களுக்காக ஒரு பிரார்த்தனை செய்வது.
ம்.
அதனால்தான் இப்ப உங்களோட நிகழ்ச்சியை நீங்க அப்படித்தானே போட்டிருக்கீங்க, கார்த்திகை மாதம்
ஓ! இந்த மாதத்துக்கு இற- இறந்தவர்களா?
அதிலே போட்டிருக்கீங்க.
எமக்காக மரணித்த.
இறந்தவர்கள் ஆத்ம சாந்திக்காகன்னு போட்டுட்டீங்க அதுல.
இப்பொழுது ஐயா சிலர் சொன்னார்கள், இப்ப இறந்த படங்கள் வீட்டில் வச்சிருப்போம் தானே சொந்தங்கள் வர்ற அவர்களுக்கு தண்ணி வைக்கிறது வழமை இருக்கு பல வீடுகள்ல. அ அது
இல்லம்மா, அவங்கள அவங்கள எந்த நாளும் கூப்பிட்டு கொண்டு கரைச்சல் கொடுக்க கூடாது.
ஆ.
அம்மா கும்பிடலாம்.
தண்ணி அதில் வைக்கக்கூடாது.
சுவாமி சுவாமி படத்தடியில நீங்க தண்ணி வச்சு விட்டா சரி.
ஆ ஓ ஆ சரி சரி.
அவங்களோட வருஷ திதி, வருஷ திவசம், மாலைய பட்சம் இந்த மாதிரி நேரங்களில அவங்களுக்கு தண்ணி வச்சு கும்பிடுறது சிறப்பு.
ஆ விளக்கம் வச்சு ஓகே.
விளக்கு வச்சு கும்பிடுறது. ஏன்னா ரெண்டையும் ஒன்னா இணைக்க இயலாதானேமா.
ஆ அப்ப வச்சுட்டு இப்ப திடீரென்னு நிப்பாட்டலாமா ஐயா?
என்னம்மா?
வச்சு கொண்டு வந்துட்டு திடீரென்னு நிப்பாட்டலாமா? தண்ணி வைக்கிறத?
அதனால குற்றம் இல்லையே.
ஆ சரி.
அது அவங்க அந்த புரட்டாசி மாசம் தொடக்கத்திலேருந்து பூமிக்குள்ள வந்து சொந்த இன பந்துக்களை எல்லாம் பார்த்து அவங்க கொடுக்கிற தானங்களை ஏற்றுக்கொண்டு அவங்க திரும்பி இப்ப போய்விடுவாங்க.
சரி ஓகே.
கார்த்திகை தீபம் முடிய அவங்க மறுபடியும் ரிட்டர்ன் டிக்கெட் போட்டு தானே வாராங்க. நீங்க
ம், ம்.
திரும்பி போய் விடுவார்.
போய் விடுவார்கள். ஓகே.
அதுக்கு பிறகு இப்ப அன்னாபிஷேகம் எல்லாம் முடிஞ்சு பாத்தீங்களா? அன்னாபிஷேகம் எல்லா கோயிலும் அன்னாபிஷேகம் செய்தாங்க. ஐப்பசி மாசம் பௌர்ணமிக்கு இனி அது முடிஞ்சு தீபம்.
ம்.
இப்ப அன்னாபிஷேகமே ஒரு படைத்தல். ஒவ்வொரு அன்னமும் ஒவ்வொரு லிங்கமாக இருக்கும் அம்மா. அது எண்ண முடியாது, கணக்கிட முடியாத லிங்கங்கள். அப்ப அண்ணாமலையான் அணிக்கமலம் அது முடிஞ்சது.
அண்ண ஆ.
இப்ப கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் முடிஞ்சாச்சால அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சிடும். அதுக்கு பிறகு கார்த்திகை முடிஞ்சோடனே மார்கழி வரும். அப்ப மார்கழி மாசமும் திருப்பள்ளி எழுச்சி, திருப்பள்ளி எழுச்சி பாட ஆரம்பிச்சிருவாங்க. திருவெம்பாவை படிக்க ஆரம்பிப்பாங்க. அப்புறம் ஆழ்வார்களுக்கு ஆஹ் வைகுண்ட ஏகாதசி வரும்.
ஆ.
அவங்க வைகுண்ட ஏகாதசிய திருப்பாவை கொண்டாடி அவங்க. அப்ப எங்களுக்கு ஆர்திரா தரிசனம், சிவபெருமானுடைய ஆர்திரா தரிசனம் அது முடிய அப்புறம் எங்களுக்கு தை பிறந்தோன்னு நல்ல வழி பிறக்கும், சுபகாரியங்கள் நடக்கும்.
ஆருத்ரா ம்.
இந்த மார்கழி மாசத்திலே விரதம் இருந்து பிரார்த்தனை செய்வது தை மாசம் வந்த உடனே எல்லா காரியம் சித்தியாயிரும், சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்கு வேண்டிதான் தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னாங்க. தை பிறக்கிற அன்னைக்கு தைப்பொங்கல் சூரிய பகவானை கும்பிட்டு உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று சூரிய பகவானையும் இந்த உழவர் திருநாளையுமாக கொண்டாடுவதுதான் இந்த தைப்பொங்கல். அதுல இருந்து மறுபடியும் உத்தராயணம் ஆரம்பிச்சிடும். இப்ப தட்சிணாயனம் தானே.
ஆ.
சூரிய பகவானும் வடக்கு நோக்கி போவார். தெற்குல இருக்கிற இப்ப சூரியன் இனி வடக்கு நோக்கி போடுவார்.
ம்.
அதனாலதான் இந்த ஆறு மாசம் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி வரைக்கும் ஆறு மாசம் உத்தராயணம். ஆடியிலேருந்து மார்கழி மாசம் முடி வரைக்கும் தட்சிணாயனம்.
ம்.
இந்த பன்னெண்டு மாசங்களை பிரித்து வழிபாடு செய்வதற்குரியதாக போட்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது இந்த வியாழ மாற்றம் கதைத்தீர்கள் தானே ஐயா, அது மாறிட்ட ஐயா அல்லது வரும்?
இது இது வந்தம்மா முப்பது வருஷத்துக்கு ஒருக்கா இந்த கிரகங்கள் ஜம்ப் பண்ணும், குதிப்பது.
ஓ ஆ ஆ
அதுக்கு சொல்றது அதிசாரம்.
ஆ
அதிசாரம்னு சொல்லும் போது அந்த கிரகங்கள் இப்ப மிதுன ராசியில இருக்கிற இந்த குரு பகவான், மிதுன ராசியில இருக்கிற குரு பகவான் கடக ராசிக்கு வந்து விட்டார். இந்த நான் படம் போட்டு போனதை காட்டுறேன்னு பாத்தீங்களா? இங்க
கொஞ்சம் மேலடுங்க ஐயா, கொஞ்சம் நடுவில், இன்னும் கொஞ்சம் ஐயா எல்லாம் ரெடியாக தான் வச்சிருக்கிறீங்க. ஆ, இடபம், மேடம், மிதுனம், சிம்மம், துனம். ஓகே.
இந்த கடக ராசியிலேருந்து ஒரு கோடு போட்டிருக்கேன் பாத்தீங்களா?
விருட்சிகத்துல
இதுல இருந்து
ஓ ஓ குரு கு கடகம் குரு, அது விருட்சிகத்துக்கும்.
இந்த கடக ராசியிலேருந்து அவர் பார்க்கிறார், விருச்சிக ராசியை பார்க்கிறார் முதல் பார்வையா.
ஆ
ரெண்டாம் பார்வையா மகர ராசியை பார்க்கிறார், அப்புறம் மீன ராசியை பார்க்கிறார்.
மகரம். ஆ
அப்ப இந்த துன்பத்திலிருந்து ரொம்ப விடுபடுறவர்கள் கடக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள், மகர ராசிக்காரர்கள், இந்த மீன ராசிக்காரர்கள்.
ஆ ஆ
அவங்களுக்கு உயர்வு, இஷ்டமான காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
இன்றல்ல இருந்தா ஐயா? இன்றிலிருந்தா?
தொடங்கியாச்சு. ஆனா இன்னையில இருந்து கூடும்
இன்றிலிருந்து ஒரு மாதத்துக்கு.
கூடும். ஏன்னா நீ புனர்பூசத்துல உச்சி இன்னைக்கு நாளைக்கு அவர் குரு சந்திர யோகத்துல இருக்கிறார்.
ஆ ஆ
அப்ப இதுல பாருங்க, கீழே போட்டிருக்கு பாத்தீங்களா, மேஷத்துக்கு ஒண்ணு ரெண்டு மூணு நம்பர் போட்டிருக்கு.
ஆ
அது ஒவ்வொரு ராசிக்கு அவருடைய பார்வை. ரெண்டாவது மேஷ ராசிக்கு வந்து எட்டாம் இடத்தை பார்க்கிறார், பத்தாம் இடத்தை பார்க்கிறார், பன்னெண்டாம் அயன சயன சுகம்.
ஆ
அயனம்னா சாப்பாடு, பிரயாணங்கள், சயனம் தூங்குவது, இந்த மாதிரி நல்ல நல்ல காரியங்களுக்கெல்லாம் அவங்களுடைய அனுகிரகம் மற்ற ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.
சாப்பாடு, தூங்குவது.
முக்கியமாக விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசிக்காரர்களுக்கு அதி ஆயிரத்தெட்டுக்கு மேல சொல்லலாம், அவ்வளவு யோகம்.
ஓ நன்றி நன்றி நன்றி.
ஆகவே நாங்க எல்லாரும், நான் நேற்று கூட விளக்கேற்றி நிறைய கும்பிட்டு, அஞ்சாறு நாளா நிறைய விளக்கேற்றி கும்பிடுறது. ஏன்னு கேட்டா சகல காரியம் எல்லாருக்குமே சித்தியாக வேணும் தானேமா.
உண்மைதான் ஐயா. நன்றி நன்றி.
இப்ப இங்க ஜாதகம் பார்க்க வாரவங்களுக்கு ஆட்களுக்கு இதை காட்டி கொடுக்கறது, நல்ல நம்பிக்கையா இருங்கோ, பிரார்த்தனை பண்ணுங்கோ அப்படின்னு.
ஆ
இப்ப ரெண்டு வாரத்துக்கு முந்தி ஒரு பொம்பளை வந்தா எந்த நாளும் புருஷன் சண்டை பிடிச்சு கொண்டே இருக்கிறார், திருப்தி அடைய மாட்டேன்றார். அப்ப நான் அவளுக்கு இதை போட்டு காட்டி விளக்கெல்லாம் வைக்க சொன்னேன். நான் நிறைய மல்லிகைப்பூ கொண்டு வந்து அம்பாளுக்கு சாத்தின்னு சொல்லிட்டு போறேன். ஐயா இப்ப ஓகேயா?
<laughs>
சின்ன பரிகாரம் தானேம்மா.
இது சுக்கிர விள சுக்கிரனுக்கு விளக்கு வீட்டுல.
ஓ சுக்கிரனுக்கு நானே இப்ப தினம் ஒன்பது விளக்கு தினம் ஏத்தி கொண்டு வாரேன்.
ஆ கேண்டில்.
ஏன்னு கேட்டா இப்ப சுக்கிரன் வந்து இன்னொரு ஒரு டிசம்பர் இருபத்தி ரெண்டோட அவர் விருச்சிக ராசிக்கு போயிடுவார். இப்ப ராஜாவா இருக்கிறார், செவ்வாய் ராஜாவா இருக்கிறார், குரு ராஜாவா இருக்கிறார். அப்ப இந்த கிரகங்கள் இப்படி பலமா இருக்கும் போதுமா நாங்கள் கும்பிடும் போது பத்து தடவை ஜபிக்க வேண்டிய ஒரு மந்திரத்தை ஒருக்கா சுக்ராய என்று சொன்னா போதும்.
ம் ம் சுக்ராய நம.
அப்ப இந்த பிரார்த்தனை அம்மா எல்லாமே வேண்டத்தக்கது அரிதோ நீ வேண்டுவது,
நீ வேண்டுவது
ஒரு பிரார்த்தனை தானேம்மா. இதுக்கு என்ன தேங்காய் உடைக்கணுமா, அபிஷேகம் பண்ண ஒண்ணும் இல்லை. அந்த இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு.
ஒரு விளக்கு, ம்
இருண்டு போன ஒரு விளக்கு சொல்லும்போது இருண்டு போன ஒரு ரூம்ல ஒரு விளக்கு ஏற்றி கொண்டு போனால் அந்த இருள் தானா மறைவது போல எங்களுடைய மன கஷ்டங்கள் நீங்கிவிடும்.
ம் ம்
அப்ப அதிலேயும் வசதி உள்ளவர்கள் ஒரு விளக்கு ஏத்தலாம், அஞ்சு விளக்கு ஏத்தலாம், ஒன்பது விளக்கு ஏத்தலாம். இந்த விளக்கு ஏத்தது கூட பாருங்க, இப்ப எல்லாம் கேன்டீனும் பத்த வைக்கலாம், அதனால குற்றம் இல்லை.
ம்
ஏன்னு கேட்டாக்கா இந்த ஹெல்த் அண்ட் சேஃப்டி என்பது லண்டன்ல முக்கியமா இருக்கு பாருங்க.
அது சரி. ஆமாம்.
இங்க வாட்டுக்கு நெய் விளக்க பெரிய திரியா போட்டுட்டு போய் எங்கேயா போயிட்டா அப்புறம் ஒன்று நடந்ததுண்டா அதையும் நாங்கள் பா பாலையும் பார்க்கணும், பானையும் பார்க்கணும்.
ம் ம் உண்மைதானே.
அப்ப இந்த பிரார்த்தனை பரிகாரங்கள் செய்யும் போது எல்லாத்தையும் கவனத்திலே கொள்ள வேணுமா.
ம் ம்
என்னுடைய இது அதான், கேண்டில் விளக்கு வச்சு கும்பிட்டா போதும், ஆயிரம் பங்கு உங்களுக்கு கட்டாயமாக இந்த நேரம் சுக்ராய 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 ஜபிக்கும் போதும், அந்த முருகப்பெருமானை ஜபிக்கும் போதும் உங்களுக்கு எல்லா குலதெய்வத்தின் அருளும் வந்து சேரும். பிரார்த்தனை தானே,
அது சரியா? ம் கூட்டு பிரார்த்தனை.
கூட்டு பிரார்த்தனை. சென்ற சென்ற வாரம் எல்லாம் மிக ஆஹ் நிறைய பேர் சேர்ந்து குரு பஜனை செய்தார்கள். பகவானுடைய
பகவான் நேற்று முந்தின நாள் செய்தார்கள் ஐயா. அகண்ட பஜனை என்று
நூறாவது ஆண்டு விழான்னு சொன்னாங்க.
அகண்ட பஜனை என்று சொல்லி செய்தார்கள்.
ஒன்று நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம்.
ம்
அடுத்தது எப்படியாவது பக்தியால் நான் உன்னை பலகாலம் பக்தியை மா திரு புகழ் இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தா போதும், வேற ஒன்றும் இல்லை.
உண்மைதான். ம்.
ம்.
மனம் சாந்தி பெறும்.
உண்மதான். ஆ.
சாந்தி என்பது கடையில போய் காசு கொடுத்து வாங்க முடியாத ஒன்றுதானே.
ஆ.
ஆகவே மனசாந்தி, குடும்பத்துல சாந்தி, கோப தாபங்கள் இல்லாமல் சாந்தமாகவும் சக்குலமாகவும் இருப்பதற்கு நாம் இறைவனுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். போரும், வேற ஒன்றும் வேண்டாம்.
<coughs> ம்.
சென்ற வார நிகழ்ச்சியில எல்லாரும் வந்து வாழ்த்து சொன்னார்கள். எல்லாருக்கும் தலை வணங்கி நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.
நன்றி, நன்றி. உங்களுக்கும் நன்றி ஐயா. உங்களுக்கு தான் ஐயா நன்றி.
அவர் nadamohan ஐயாவும் ஒரு மணித்தியாருக்கு மேல நிகழ்ச்சியை ஒன்றரை மணித்தியாவாக நடத்தி முடித்தார். அதுவும் சந்தோஷம்.
ஆமாம், ஆம். நிறைய உறவுகள் வந்திருந்தார்கள். அதான் சிறப்பும் சந்தோஷமும்.
நல்லா இருந்து நல்லா நிறைய பேர் வந்திருந்தாங்க.
ஆ. நன்றி.
எல்லாருக்கும் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன்.
நன்றி. ஆ உறவுகள் இணைந்து கொள்ளலாம். உங்கள் பக்கம் கேள்விகள் இருக்கும். வந்து என்னென்று ஐயாவிடம் கேட்டு அறிந்து கொள்ளலாம். ஐயா, இந்த நவக்கிரகங்களை சுத்தும் பொழுது நீங்கள் சொன்னீங்க தானே ஐயா, சூரியன் தான் முதல் கடவுள், அவர் தான் முத அவர் இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
நீங்க